மிதுனம். மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம் சவால்களை சமாளிக்க உதவும். ஆறாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருப்பதால் உழைக்கும் மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் உள்ள எதிர்ப்புகள் அல்லது மறைமுகமான போட்டிகளை உங்கள் விழிப்புணர்வும் கடின உழைப்பும் சமாளித்து உயர் நிர்வாகத்தின் ஆதரவுடன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். வியாபாரத்தில் தடைப்பட்ட திட்டங்கள் மற்றும் நிலுவையில் உள்ள பணிகள் இப்போது மீண்டும் தொடங்கப்பட்டு முடிக்கப்படும். இது நிலுவையில் உள்ள பணப்புழக்கத்தை மேம்படுத்தும். காதல் உறவுகளின் பிற்பகுதி மாத தொடக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் உறவில் தெளிவான முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் கூட உறுதியாகலாம். திருமண வாழ்க்கையில் அதிக நம்பிக்கை காரணமாக கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் அதிக எதிர்பார்ப்புகள் ஏற்பட்டு அவ்வப்போது அழுத்தங்கள் வரலாம். இதை தவிர்க்க வெளிப்படையான மற்றும் அமைதியான தகவல் தொடர்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவசியம். சனியின் பார்வையால் ஆரோக்கியத்தில் அலட்சியம் கூடாது. இல்லையெனில் மன அழுத்தத்தால் தூண்டப்படும் நாட்பட்ட நோய்களுக்கு ஆளாக நேரிடும். எனவே யோகா, தியானம் போன்ற மன ஆரோக்கிய நடவடிக்கைகளை அன்றாட வாழ்வில் சேர்த்துக் கொள்வது நல்லது. மாணவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டியிருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்தினால் குருவின் நிலையால் படிப்படியாக முன்னேற்றம் காண்பார்கள். நிதிநிலை ஆரம்பத்தில் சில பலவீனமாக இருந்தாலும் புதன் மற்றும் குருவின் நிலையால் படிப்படியாக மேம்படும். வியாபாரத்தில் பணம் வரும் வழிகள் உருவாகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் புதிய வணிக தொடர்புகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட எண் ஐந்து மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட திசை வடக்கு.